நம்ம அருமை நண்பர் சகோதரர் கந்தசாமி அண்ணா வந்திருக்காரு. சோ இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சதுல இருந்து இப்ப வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ரொம்ப நாளா பரிச்சயம். இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. அவரோட இன்னைக்கு நம்ம பேசுவோம். மாநாட்டு முந்தைய நாள், இன்னைக்கு மாநாடு இல்ல, ஆனா இங்க மாநாடு மாதிரி தான் இருக்கு. மாநாட்டுக்கு முந்தைய நாள் இந்த கூட்டத்தை பத்தி அவர்கிட்ட கேட்போம். எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா நீங்க சுத்தி காட்டியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அப்படியே புல்லரிச்சுக்கிட்டு தான் இருக்கு ஆக்சுவலா. ஏன் அப்படின்னா, பொதுவா நான் பார்த்திருக்கேன்ல, ஊர்ல எல்லாம் வந்து ஒரு கட்சிக்காரங்க ஒரு ஈவெண்ட் நடக்குன்னா குழந்தைங்களாம் அந்த பக்கமே விட மாட்டாங்க. ஏதோ கொள்ள கோஷ்டி அங்க இருக்கு, அங்கிட்டு போவாத அப்படிங்கிற மாதிரி. இங்க பாத்தீங்கன்னா அதிசயமா இருக்கு, குடும்பம் குடும்பமா வந்துகிட்டு இருக்காங்க.
குடும்பம் குடும்பம் வந்துட்டு இருக்காங்க.
நாளைக்கு தான் மாநாடு. நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா மாநாட்டுக்கு உண்டான அவ்வளவு பேர் இருக்காங்க. ஒரு மாநாட்டுக்கு இல்லைங்க, நார்மலா ஒரு பொதுக்கூட்டத்துக்கே ஆயிரம் ஐநூறு கோட்டு கோழி பிரியாணி எல்லாம் கூட்டினாதான் கூட்டம் கூடும். சுத்தி பாருங்க, இப்பவே பல ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. பொதுவாவே திமுக அதிமுக காரன் கூட்டத்துக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை அந்த பக்கமே திரும்ப விட மாட்டாங்க. நம்ம அனுபவிச்சிருக்கோம்ல, நம்ம வீட்டு பக்கத்துல எப்பா கவுன்சிலர் வந்து அப்பா பதட்டமாயிரும், எதை கொள்ளடிச்சு போப் போறானோ எதை திருடிட்டு போப் போறானோன்னு. ஆனா டிவிக்கு மா டிவிக்கு இதுல பாருங்க, ஏதோ சொந்தக்காரன் வீட்டுக்கு வர மாதிரி வந்துகிட்டு இருக்கோம். எங்க அண்ணனை பார்க்க வரோம்.
அஞ்சு நாளா பிரதர், அஞ்சு நாளா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
வர்ற கூட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பம் வராங்க. ஒருத்தர் வந்து பாத்துட்டு போறாரு, உள்ள விடுறாங்க அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டு ஆல்ரெடி சொல்றாரு.
வீட்டுக்கு போய் போன் பண்ணி இல்ல இல்ல இப்ப நான் வரும்போது பார்த்தேனே ரெண்டு பொண்டாலும் அப்படியே சின்ன சின்ன குழந்தைங்களாம். ஏன்னா தளபதியோட ரசிகர்கள் சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வர வராங்க. இதுல ஒரு விஷயம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும், குழந்தைங்க வருதுன்னு உடனே இந்த கட்சிக்காரன் புள்ள அதுல வந்து ஓட்டர் ஐடி இல்லாம எல்லாம் இருக்கான் அப்படின்பாங்க. தளபதி கட்சியில நீ உறுப்பினர் ஆகணும்னாலே ஓட்டர் ஐடி இருந்தாதான் உறுப்பினரே ஆக முடியும். ஆல்ரெடி ரெண்டு கோடி பேர் வந்துட்டாங்க. திமுக அதிமுக எல்லாம் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காலி ஆக்சுவலா. ஏன் அப்படின்னா குடும்பம் குடும்பமா கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி ஒரு கட்சியை கொண்டாடி நான் இதுவரை பார்த்தது இல்லை. ஒருவேளை அண்ணா காலத்துல இருந்திருக்கலாம்.
அததான் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு நடந்த மாற்றம் இப்ப மாறும்னு சொல்றாரோ,
ஆமா, அதேதான் தளபதி சொல்றது, அதே கரெக்ட் தான். அண்ணா காலத்துல என்ன நடந்ததோ, எம்ஜிஆருக்கு என்ன இருந்ததோ அதுதான் இப்ப தளபதிக்கு இருக்கு. தளபதியை வந்து நாங்க வந்து தெரு தெருவா போய் நார்மலா டோர் டு டோர் பிரச்சாரம் பண்ணுவோம். பொதுவா பிரச்சாரம் பண்ண போகும்போது எந்த மாதிரி இருக்கும்னா, ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா சொல்லுவாங்க. இப்பெல்லாம் பிரச்சனையே சொல்றது இல்ல. அண்ணா என்ன கட்சியில சேர்த்துக்கோங்க, எதுக்குடா கட்சியில சேர்த்துக்கணும், தளபதி கட்சியில நான் இருக்கணும் அப்படிங்காங்க. சரி, தளபதி வந்தா உனக்கு ஏதாச்சும் செய்வாரு, ஏதாச்சும் எதிர்பார்ப்பு அதெல்லாம் கிடையாது. தளபதி கட்சியில நான் இருக்கணும், அவ்வளவுதான், எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம.
இதுவே மத்த கட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்ப்பு இருக்கும். ஒஸ்ட் கேஸ் சினாரியோ ஆயிரம் ஐநூறு சம்பாதிக்கிற மைண்ட் செட்லயாச்சும் வருவாங்க. ஆனா இப்ப இருக்கிற மக்கள் குடும்பம் குடும்பமா தளபதியை முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்சாலே போதும், தமிழ்நாடு சுபீட்சமாயிருங்கிற நம்பிக்கைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவ்வளவு அடி வாங்கியிருக்காங்க. அடி மிதி எல்லாமே திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி இந்த ஐம்பது வருஷ சினாரியோ எல்லாம் இதோட முடிஞ்சது.
நீங்க நம்பணும் அப்படின்னா நாளைக்கு தளபதியை பார்க்க இங்க வாங்க. தளபதி என்ன சொல்றாருன்னு கேளுங்க. தளபதியை மக்கள் எப்படி கொண்டாடுறாங்கன்னு பாருங்க.
பிரதர், நீங்க இப்போ நீங்களும் டிவி விமர்சனங்கள் இந்த டிபேட்ஸ் எல்லாம் நம்ம நானும் பங்கெடுத்திருக்கேன், நீங்க பங்கெடுத்திருக்கீங்க. நிறைய விமர்சனங்கள் வரும். நடிகருக்கு என்ன தெரியும், அவர் எப்படி நாடாடலாம்னு ஒரு விமர்சனம் இது வந்து பொதுவா எல்லாரும் வைக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது பைத்தியக்காரன், அது அவங்களுடைய வைத்தறிச்சல் தான். ஆக்சுவலா என்ன சொல்றாங்க, ஆண்டாண்டு காலமா இவங்க ஒரு மெத்தட் வச்சிருக்காங்க. ஏதாச்சும் இஷ்யூனா அந்த ரோட்டுக்கு அங்க வரணும், ஏதாச்சும் இஷ்யூனா எல்லாரும் அங்க போகணும் அப்படின்னு. இங்க வந்து ஆட்சி மாற்றத்துக்கோ அதிகார மாற்றத்துக்கோ தளபதி வரல, தீர்வு அரசியல் கொடுக்க வந்திருக்காரு. எல்லாத்துக்குமே தீர்வு இருக்கு, சும்மா சீன் போடுற வேலையே கிடையாது. எங்க கூட்டம் இருக்கோ அங்க போய் நின்னுக்கிட்டு அந்த கூட்டத்தை நம்மதான் ஆக்கிறதெல்லாம் கிடையாது. பிரச்சனைகள் தளபதியை தேடி வர்றாங்க. எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ, எங்கெங்க பிரச்சனை இருந்தா போவோம், கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிட போவோம். இப்ப பிரச்சனை உள்ளவங்க தளபதியை பார்க்க பணியூருக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு தமிழ்நாட்டுல சாமி தளபதி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருடைய ஆட்சி தான். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே சரியாக போகுது. திமுக காரன் அதிமுக காரன் நல்லா கவனிச்சுக்கோ, நீ என்ன செஞ்சாலும் உனக்கு ஓட்டெல்லாம் விழ போறது இல்லை. உன்ட எல்லா காசையும் வாங்கிட்டு எங்க அண்ணன் தளபதிக்கு தான் எல்லாரும் ஓட்டு போட போறாங்க. அதுவும் குடும்பம் குடும்பமா போட்டு போறாங்க. முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான், வேற வழியே கிடையாது. ஏன்னா நீங்க சுத்தி பாருங்க, இதுக்கு மேல என்ன சாட்சி வேணும் உங்களுக்கு?
இல்ல அதுதான் நாளைக்கு மாநாடா இன்னைக்கு மாநாடான்னு தெரியல. நிறைய குடும்பங்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு நான் குழந்தைகளை கூட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நான் கேட்டுறேன்.
நீங்க ஒண்ணும் கிடையாதுங்க.
ஆக்சுவலா வந்து வயதானவர்கள் வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம், குழந்தைகளை கூட்டு வராதீங்க, இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா?
இது மாநாடு இல்லைங்க, இது கல்யாண வீடு.
இது இதான் இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில சொல்லியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்களுடைய எந்த கட்சியிலையுமே மாநாடு தான் நடத்துவாங்க, பொதுக்கூட்டம் தான் நடத்துவாங்க. நாங்க வந்து திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்க குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு திருவிழா நடத்துறோம். கல்யாண வீடு மாதிரி எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. எந்த கட்சி கூட்டத்திலயாச்சு திமுக அதிமுக கூட்டம் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய ரீச் இருந்திருக்கா? ஒரு மாநாட்டுக்கு கூட ரீச் இருந்தே கிடையாது. நீங்க எந்த டிவியை தரங்க, இது வந்து எல்லா டிவிக்காரனும் அவன் டிஆர்பிக்கு அவன் பொழப்ப நடத்துறதுக்கு தளபதி பேரை சொல்ல வேண்டியதாயிடுச்சு. எல்லா டிவியை திறந்தாலும் ஒண்ணு மாநாட்டை தான் பத்து நாளா காட்டிக்கிட்டு இருக்கான். வெறும் திடலை காட்டியே அவன் காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப தளபதியோட ரீச் எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறத அந்த டிவிக்காரன் புரிஞ்சுக்கிட்டான். இனிமேல் நீங்க என்ன நினைச்சாலும் சரி தடுக்கவே முடியாது.
இன்னைக்கு வரைக்கும் நிறைய தடைகள் வந்து இந்த மாநாட்டை குலைக்கணும், இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணும்னு.
நல்லது தானே, தடையை உடைப்போம். எவ்வளவு தடை கொடுத்தாலும் வந்தா இப்ப கூட வரும்போது பார்த்தேன், நல்ல ரோடா இருந்ததான், ரோட ஃபுல்லா நோண்டி போட்டு வச்சிருக்காங்க. நீ எவ்வளவு நோண்டி போட்டாலும் ஒண்ணும் கிடையாது. நான் வரும்போது பாத்துக்கிட்டு வந்தேன், எல்லா லைட்டுக்கு கீழேயும் ஒரு டேங்க் நிறைய டீசல் ரெப்பி வச்சிருக்காரு. இந்த திருட்டு பசங்க எப்ப கரண்ட் ஆஃப் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனால நாங்க நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. அதான் தளபதி சொல்றதே தீர்வு அரசியல் தானே. நீங்க என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் முன்னாடியே யூகிச்சுட்டோம். அதனாலதான் இந்த மாநாடே நீ என்னென்ன பண்ணணும்னு பிளான் பண்ணியோ அந்த பிளானுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடக்கிறதுக்காக சேர் சேருக்கு தண்ணி வருது.
தண்ணி இந்த மாதிரி ஒரு மாநாடு எங்கேயுமே கிடையாதுங்க. இது மாநாடே கிடையாதுங்க, திருவிழா இது. அதுவும் ஒரு வீட்டுல உள்ள திருவிழா. வீட்டுல சொந்தக்காரன் வந்தா என்ன செய்வோம்? பார்த்து பார்த்து கவனிப்போம். பார்த்து பார்த்து அவனுக்கு தண்ணி இருக்கா பாரு, குடிக்கிறதுக்கு இருக்கா பாரு, இல்ல அவனுக்கு உடம்பு சரியில்லையா பாரு, எல்லாம் செய்வோம். கட்சிக்காரன் எவனாச்சும் பண்ணுவானா? அதுதான் எங்க அண்ணன் எங்க தளபதி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்க அண்ணன் தான் அடுத்த சிஎம். இதெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. இதுக்கு சாட்சி தான் இந்த மக்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி பேரணி தமிழ்நாடுன்னு இப்ப முழங்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி சாத்தியமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட்ங்க. இதுல என்ன கேள்வி இருக்கு?
இல்ல பொதுமக்களா சொல்லிட்டாங்க. கட்சி நீங்க ஒரு கட்சி உறுப்பினரா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருத்தர் இருநூறு பிளஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஒருத்தர் இருநூத்தி பத்து பிளஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாங்க தான், வேற வழியே கிடையாது. ரெண்டாயிரத்தி அதாவதுங்க, புரட்சிங்கிறது எப்படி நடக்கும்னா எதிர்பார்த்து நடக்காது. புரட்சிங்கிறது அது வந்து திடீர்னு நடக்கும்போது அது புரட்சியா தெரியும், புரியுதுங்களா? எல்லா இடத்துலயும் புரட்சி அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷன்ல புரட்சி தான் நடக்க போகுது. எங்க போனாலும் குடும்பம் குடும்பமா ஓட்டு போட போறாங்க. குடும்பம் குடும்பமாவும் எங்கேயுமே ஓட்டு போட்டது கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ள போனீங்கன்னா திமுக ஒருத்தர் இருப்பான், அதிமுக ஒருத்தர் இருப்பான், விடுதலை சிறுத்தைகள் ஒருத்தர் இருப்பான், ஒவ்வொரு கட்சியிலும் ஒருத்தர் இருப்பான். இப்போ வந்து டிவி கேல பாத்தீங்கன்னா அப்பா அம்மா தாத்தா பாட்டி பேரன் பேத்தி எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. எல்லாருமே டிவி கேக்கு ஓட்டு போடணும்னு இருக்காங்க.
நம்ம ஓட்டு கேட்கவும் பாத்துருக்கோம். எங்க வீட்டுல வந்து நாலு ஓட்டு இருக்குப்பா, நாங்க வந்து ரெண்டு பேர் அங்க போறோம், ரெண்டு பேர் உங்களுக்கு போடுறோம் அப்படின்னா பிரிச்சுக்குவாங்க. இப்ப பிரிக்கிறதுலாம் இல்ல, மொத்தமா
மொத்தமாவே டிவி கேக்கு தான். அதான் சொல்றேன்ல, இப்ப வந்து புரட்சி நடக்க போகுது. புரட்சி வந்து உங்களுக்கு வந்து சர்வேல எல்லாம் சொல்லாது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. புரட்சிங்கிறது திடீர்னு நடக்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர்ற ரிசல்ட்டை பாத்துக்கிட்டு எல்லா கட்சிக்காரனும் நெஞ்ச புடிச்சுக்கிட்டு அப்போலோல போய் சேர போறான். அதை தவிர வேற எதுவும் நடக்க போறது இல்ல. எங்க அண்ணன் தளபதி மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு ஒரே தீர்வு அரசியல் கொடுக்கறதுக்கு இருக்கிறாரு. அவர் கொடுப்பாரு.
நன்றி பிரதர், வாழ்த்துக்கள். கண்டிப்பா வெற்றி பெற வாழ்த்துக்கள்.